தொடர் வெற்றிகளை தந்து கொண்டிருக்கீங்க இது கடந்த கால ஆட்சியாளர்கள் அதாவது இப்போ எதிர்கட்சியாக இருக்கிற தாங்க முடியல அவங்களை வரைக்கும் திமுக அரசு திட்டங்கள் அறிவிக்கிறாங்கள சொன்னபடி அதனால அவங்களுக்கு தொடர்ந்து மக்கள் ஆதரவும் கிடைக்கிறது வைத்தறிச்சல் காரணமா எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பழனிசாமி அவர்கள் புலம்பிக்கிட்டே இருக்காரு ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆளுங்கட்சியை எவர் தவறு கிடையாது நியாயமான புகார்களாக சொல்லலாம் ஆனா திமுக ஆட்சி மேல குற்றம் சாட்டு எதுவும் இல்லாத எதுவும் கிடைக்காம பொய் சொல்லக்கூடாது பழனிசாமி என்ற தனிநபரா அவர் பொய் சொல்லல எதிர்கட்சி தலைவராக சொல்றார் அது அவர் வைக்கக்கூடிய பதவிக்கு அழகல்ல அண்மையில் ஏற்பட்ட பெஞ்சல் புயலால் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு மழை பொழிவு இருந்துச்சு தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து அதை நாம் எதிர்கொண்டோம் பல லட்சம் மக்கள் உயிரை காப்பாற்றி இருக்கிறோம் மழை தொடங்கியவுடன் துணை முதலமைச்சரையும் அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் களத்துக்கு அனுப்பின மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட தொடர்ந்து நானே தொலைபேசியில் பேசினேன் மாநில அவசர கால செயல்பாட்டு மையத்துக்கு அடிக்கடி சென்று அரசு செயலாளருக்கு அறிவுறுத்தல்களை வழங்கினேன் அது மட்டுமல்ல அதிக அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளான விழுப்புரம் மாவட்டத்துக்கு கடலூர் மாவட்டத்துக்கு நானே நேரில் சென்று உதவிகளை செஞ்சேன் இரவுப்புகள் பார்க்காம அரசு இயந்திரம் பணி செஞ்ச காரணத்தினால ஓரிரு நாட்களில் பாதிப்புகள் இருந்து மக்களை நாம் மீட்டோம் அத்தோடு மழைக்கு பிறகு என்னென்ன பணிகள் செய்யணுமோ அதையெல்லாம் துரிதமாக செஞ்சு நாங்கள் இன்னும் வரைக்கும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நிவாரணத் தொகையில வழங்கிட்டு இருக்கிறோம் ஒன்றிய அரசினுடைய நிதி கூட வருதா வருலையான பத்தி காத்திருக்காம கவலைப்படாம மாநில அரசு உடனடியாக எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம் இதை பார்த்து பொறுத்துக் கொள்ள முடியாம இட்டக்கட்டண கற்பனை குற்றச்சாட்டை எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் முன்னெச்சரிக்கை செய்யாம சாத்தனூர் அணைய திறந்து விட்டாங்கன்னு ஒரு பொய்ய பரப்பினார் ஆனா உண்மை என்ன ஐந்து முறை வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு கரைகளில் இருக்கக்கூடிய அந்த பெயர்கள் தான் குறிப்பிட்டு அபாய எச்சரிக்கை அனுப்பப்பட்டுச்சு முன்கூட்டியே எச்சரிக்கை செஞ்ச காரணத்தினால பெரிய அளவில் உயிரிழப்புகளை நாங்கள் தவிர்த்து அதிமுக ஆட்சியில் ஏறிய முன்னறிவிப்பு இல்லாம திறந்து விட்ட காரணத்தினால இருநூறுக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் இறந்து போனாங்க முன்னெச்சரிக்கை எதுவும் செய்யாம திடீர்னு ஏறிய திறந்து விட்ட காரணத்தினால சென்னையில இருபத்தி மூணு லட்சம் வீடுகள் வெள்ளத்தில் முழுச்சு அப்ப இருந்த அமைச்சர்கள் யாரும் களத்துக்கு போகல தான் உதவி செஞ்சாங்க மறக்க முடியாது இல்ல மக்கள் எதிர்கட்சி செலவு நினைக்கிறாரா புயல் வெள்ளம் பூகம் இதெல்லாம் இயற்கை சீற்றம் ஆனா திறந்து விட்டு சென்னையை முழுகடிச்சது மேன்மேட் டிசாஸ்டர் மனிதனால் உண்டாக்கப்பட்ட பேரழிவு இதை நான் சொல்லல சிஏஜி அறிக்கையிலே பதிவு பண்ணிருக்காங்க அதிமுக ஆட்சி இந்த அறிக்கையை வச்சாங்க இதையெல்லாம் மறைச்சு சாத்தனூர் அணையை வச்சு பழனிசாமி இன்றைக்கு பொய் பேசிக் கொண்டிருக்கிறார் அந்த பொய்யை சட்டமன்றத்தில் விரிவாக நாம் இன்றைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறோம் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தணும் அதனால உடனே அடுத்து என்ன சொன்னார் டங்ஷன் சுரங்க விவகாரத்தை எடுத்துக்கிட்டார் நம்ம அரசு எதிர்கட்சிகள் சட்டமன்றத்தில் டங்ஷன் சுரங்கத்துக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறோம் தீர்மானத்தின் மீது எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி என்ன பேசினார் ஏலம் விட்ட ஒன்றிய அரச கண்டிக்காம நம்ம அரசு பேசினார் அதற்குரிய பதில்கள் எல்லாம் அமைச்சர்கள் தெளிவாக பதில் சொன்னாங்க அதை கேட்காம சொன்னதே திரும்ப திரும்ப இந்த வாழைப்பழங்கள் தெரியல உங்களுக்கு செந்தில் காமெடி செந்தில் கவுண்டமணி காமெடி தெரியல உங்களுக்கு வாழைப்பழம் கதை அது மாதிரி சட்டமன்றத்தை திரும்ப திரும்ப சொன்னார் நான் உரிமையோட எழுந்து நின்று சொன்னேன் நான் முதலமைச்சராக இருக்கிற வரை அந்த திட்டத்துல தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு தெளிவா சொன்னேன் அதையும் கேட்கல சட்டமன்றம் முடிஞ்ச பிறகு பார்த்தா இந்த டென்ஷன் ஏறா காரணமான சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் ஆதரிச்சு வாக்களித்தது அதிமுக தான் வெளியில வந்த போது கேள்விப்பட்டோம் உடனே அதையும் மறுப்ப தொடங்கினார் அதுக்கடுத்து இன்னொன்னு சொன்னார் அரசை விமர்சனம் செஞ்சு அவர் சத்தம் போட்டு கத்துன பேசினது சத்தம் போட்டு பேசினார் சபையில வாழ்க்கையே பேசினார் அவைகளெல்லாம் ஒளிபர்ப்பாக இருந்தால் ஆட்சியே கலைஞ்சு போயிருக்குமா நம்ம ஆட்சி களைஞ்சிருக்குமா அவர் சத்தம் போட்டு பேசுனத டிவியில ஒழுங்கா போட்டு கலைஞ்சு போயிருக்கான் என்ன ஒரு காமெடி இது நான் அவருக்கு அன்போடு பொறுமையோடு பழனிசாமி அவர்களே காலி குளம் உருண்டா சத்தம் அதிகமா தான் வரும் அதே போல நீங்க உருண்டு புரண்டு சத்தம் போட்டாலும் அதுல உண்மை ஒரு துளியும் கிடையாது இன்னும் சொல்றேன் பொய் நல்ல குத்தி பொங்கல் வைக்க முடியாது நாலு வருஷம் ஆட்சியில் இருந்து உங்க பதவி சுகத்துக்காக சுயலாபத்துக்காக பலருக்கு துரோகம் செஞ்சு தமிழ்நாட்டோட உரிமைகளை அடமான வச்சது உங்க கட்சி தான் மக்களுக்கு நல்லாவே தெரியும் கூட சரி நீங்களும் இருக்கிற எம்பிக்களும் சரி மாணவ உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒன்றிய அரசை பார்த்து ஒரு கேள்வி கூட கேட்க தைரியம் இல்லாம தான் இருக்கீங்க நான் கேட்க விரும்புவது எங்களை பார்த்து கத்தி பேசி பேசுற நீங்க

மக்கள திட்டங்களை செயல்படுத்த நம்ம திராவிட மால அரசுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மாபெரும் வெற்றியை கொடுக்கிறீங்க நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு மண்டலத்தில் மக்கள் கொடுத்த வெற்றி என்பது மகத்தான வெற்றி வெற்றிகளை வாரி வாரி வழங்கக்கூடிய உங்களுக்கு திட்டங்களை வாரி வாரி நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம் என்னை பொறுத்தவரையில் மக்களாகிய நீங்கள் என் மேல வச்சிருக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு நான் என்றும் உண்மையாக இருப்பேன் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாட்சியை தான் வழங்கும் எங்களை நல்லாட்சிக்கு உங்களின் நல்லாசி எப்பொழுதும் வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சமூக நீதியின் அடையாள